ஐயா உண்டு. அத்தனை அன்பு சொந்தங்களுக்கும் அடியனுடைய பணிவான வணக்கம். இன்னைக்கு கொடிமரம் பத்தி நம்ம பதிவு பார்க்க போறோம். தாங்கல்கள்லையும் சரி, பதியில இயல்பாகவே கொடிமரம் இருக்கிறது. எல்லா பதியிலும் இப்போ கொடிமரம் இருக்கிறது. நிறைய தாங்கல்கள்லையும் கொடிமரம் இருக்கிறது. கொடிமரம் அப்படின்னாலே உயர்ந்து நிற்கக்கூடிய ஒரு மரம். அதாவது தன்னை நாடி வருபவர்களுக்கு உயரமான நிலையை, மேலான நிலையை ஏற்படுத்தி கொடுப்பதை இறைவன் தன்னுடைய கடமையாக செய்து கொண்டிருக்கின்றார். இதை வந்து கொடிமரத்தின் மூலமா நம்ம உணர்ந்து கொள்ளலாம். இப்போ கொடிமரம் அப்படின்னாலே அடிப்பகுதி சதுரமா இருக்கும். அது வந்து படைத்தல், அதுக்கப்புறம் அந்த வளையம் வந்து காத்தல், அந்த தன்மையை கொடுக்கிறது. அப்புறம் உச்சமான நிலை, சிவபெருமானுடைய நிலை. அதாவது ப பிரம்மா, விஷ்ணு, சிவன் முப்பொருளும் ஒரே நிலையில நமக்கு வந்து கொடிமரம் அந்த தன்மையை உணர்த்துகிறது. அதுக்கப்புறம் கொடி பட்டம். அந்த கொடி பட்டத்தை பார்க்கும்போது நமக்கு எண்ணம் எப்படி இருக்கும்னா, இந்த ஆன்மா, இதுதான் கொடி பட்டம். அந்த கயிறு வந்து கொடிமரத்துல அப்படியே சுத்தி இருக்குது. அதுல வந்து நமக்கு மாவிலை, அப்புறம் தர்ப்பை புல் வந்து நம்ம சுத்தி கட்டப்பட்டிருக்கும். இப்போ இதனுடைய விளக்கம் என்ன அப்படின்னா, ஒரு ஆன்மாவை சுத்தி இந்த கொடி கயிறை சுற்றி எப்படி இதெல்லாம் சுற்றப்பட்டிருக்கிறதோ அதுபோல நம்முடைய வாழ்க்கையும் இந்த ஆன்மாவை சுற்றி பந்த பாசங்கள், குடும்ப உறவுகள் எல்லாம் நம்மளை சுற்றி வைத்து கொண்டிருக்கிறது. இந்த சுற்று வட்டாரத்துக்குள்ள நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அப்ப இதுல இருந்து விடுவித்தால் மட்டும்தான் இந்த ஆன்மா மீண்டும் பிறவாத நிலையை அடையும். அதுதான் கொடிமரத்தை பார்க்கின்ற பொழுது இந்த பிறவியிலிருந்து நம்மை விடுவிப்பதற்காக இறைவனிடத்தில் நாம் வேண்ட வேண்டும். அதனாலதான் இந்த பாசத்தை எல்லாம் விடுத்துதான் இந்த ஆன்மா மேல போகும், மேலான நிலை. எல்லாம் கொடியேற்றி முதல் திருவிழா உச்ச நிலை, எல்லாருக்கும் உச்ச நிலையை கொடுப்பது. இப்போ இந்த கொடிமரம் எப்படி நிமிர்ந்து இருக்கின்றதோ அது போலதான் நம்முடைய முதுகு தண்டையும் நம்ம ஒப்பிட்டு பார்க்கணும். கொடிமரத்துல முப்பத்தி ரெண்டு வளையங்கள், அதுபோல முதுகு தண்டும் முப்பத்தி ரெண்டு வளையம் அந்த எலும்பினால் வந்து ஆனது. இப்போ உச்சி படிப்பு நம்ம தவத்திற்கு உகந்த அந்த படிப்பு. அப்படி படிக்கின்ற பொழுது இந்த கொடிமரத்தை போல நம்ம முதுகு பகுதி வந்து நிமிர்ந்த நிலையில படிக்கின்ற பொழுது இந்த ஆன்மா மேலான நிலையை நமக்கு கொடுக்கும். அதனால கொடிமரத்தை பார்க்கின்ற பொழுது பந்த பாசங்களிலிருந்து விடுவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி இந்த கொடிமரத்தை கொடிமரம் நமக்கு தருகிறது. அதனால வந்து நம்ம உணர்ந்து வணங்கினால் நிச்சயமா அதுக்கு பலன் நமக்கு உண்டு. அதுபோல செப்பு தகடு வந்து இந்த கொடிமரத்தை பாதுகாப்பதற்காக, அதுபோல நிறைய நல்ல எண்ணங்கள், பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுப்பதற்காக நமக்கு வந்து கொடிமரம் அற்புதமா எல்லா இடங்களிலும் இப்போ அமைக்கப்பட்டு கொண்டு வருகிறது. அதனால நம்ம தெரிந்து வணங்குவோம். ஐயா உண்டு.